Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி ப்ளவுஸில் அட்டாச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாத ஃபுல் ப்ளவுஸ் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்றதும் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஸ்லீவில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லீவில் அந்த கர்வ் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்து ஃப்ரண்ட் சைடு தான் நம்ம அந்த கர்வ் பார்ட்டை வந்து கட் பண்ணிக்குவோம். அதை மார்க் பண்ணுறதுக்காக நான் இந்த சாக்லேயே வந்து ஃப்ரண்ட் பேக்குன்றதை நான் வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு அந்த கர்வ் பார்ட்டை மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிக்கிறோம். அது தெரியறதுக்காக சின்னதாக இங்கே ஒரு நாச் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அந்த ஃப்ரண்ட் பேக்கை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம விட்டுருப்போம் இல்லையா, அந்த 1 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே மடிச்சுட்டு அதை நல்லா கீறி விட்டுக்குவேன். ரெண்டு ஸ்லீவ்லேயும் அந்த 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை மடிச்சுட்டு அந்த மடிப்பு தெரியறதுக்காக அதை நல்லா கீறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த நாச் போட்ட இடம் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வரணும். அந்த ஃப்ரண்ட் சைடு வந்து வரணும். அது வந்து அந்த மடிப்பு வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் அந்த நாச் வந்து ஃப்ரண்ட் சைடு வச்ச மாதிரி வச்சு அந்த ஷோல்டரு அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து அந்த சென்டர் பாயிண்ட்டை கொஞ்சம் பேக் சைடு வந்து தள்ளி வச்சுக்கிறேன். ஏண்டான்னா நம்ம தைச்சிட்டு வரும்போது கரெக்டாக அந்த மார்க் வந்து கரெக்டாக அந்த ஷோல்டர் அட்டாச் பண்ண இடத்துல அது உக்காரணும். அப்படி இல்லாட்டி நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து கை வந்து ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கும். கரெக்டாக அந்த ரெண்டு துணியையும் சேர்த்து வச்சு 1/2 இன்ச் விட்டுருப்போம் இல்லையா, நம்ம 1/2 இன்ச் விட்டு தான் கட் பண்ணியிருப்போம். அதை வந்து தைச்சிக்கிறோம். இதை பார்த்தீங்களா, நான் வந்து அந்த ஷோல்டர் பார்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சு அந்த மார்க் பண்ண சென்டர் பாயிண்ட்டை அது வந்து இப்போ கரெக்டாக தைக்கும்போது கரெக்டாக வந்திருக்கும். நான் ஃபுல்லாக அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்லீவும் அட்டாச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ரெண்டுத்தையும் திருப்பி போட்டு அதை கரெக்டாக வச்சு கரெக்டாக அந்த சென்டர் கை ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்லாம் வச்சு ஒரிஜினல் ப்ளவுஸ் எடுத்து அதிலேருந்து நான் அளவு வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்லீவ் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஒரு மார்க்கு, நெக்ஸ்ட் வந்து அந்த ஆமோல் இருக்கு இல்லையா, அந்த ஆமோல் இடத்துல ஒரு மார்க்கு, நெக்ஸ்ட் வந்து அடியில் கரெக்டாக அந்த தையல் வந்து சைடில் பிடிச்சிருப்பாங்கள்ல ஃப்ரண்ட்டையும் பேக்கையும், அந்த ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்க போகிற ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டை கரெக்டாக வச்சு கரெக்டாக அந்த தையலை வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அந்த 3 பாயிண்ட்டையும் வந்து ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்து அந்த அளவு வந்து கிடச்சிரும்.
அதே மாதிரி நெக்ஸ்ட் சைடும் அதே மாதிரி தான் போட்டு கட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதை தீஸ் வச்சு அந்த லைன் போட்டுக்கோங்க. போட்டு அந்த லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இது ஸ்டிச் பண்ணி முடித்தா ஃபுல் ப்ளவுஸ் கம்ப்ளீட் ஆகிடும். கொஞ்சம் நமக்கு வந்து அடியில் வந்து கொஞ்சம் இழுத்தாப்புல வருதுறான்னா, கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி வருதுறான்னா கொஞ்சம் இழுத்து வச்சு கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கணும். அதுக்காக ரொம்ப இழுத்துட்டா சுருக்கம் விழுந்துடும். ஸோ இழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஹிப் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா பாருங்கள். இந்த ப்ளவுஸில் எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ இருந்தால் அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் மெஷர் பண்ணி அதை பிரிக்கிறதுனாலும் பிரித்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லாட்டி டைட் பிடிக்கிறதுனா பிடிச்சி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ்லாம் கொடுத்து ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நான் கொக்கி எப்படி கட்டுறது, எம்மிங் பண்ணுறதுன்றது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். Thank you.